இந்த வர்ணாசிரம குழுமம் என்பது மேலோர் கீழோர் என்ற அடிப்படை இருக்கிறது. அது எப்படி அந்த அடிப்படை எப்படி ஏற்படுத்துகிறார் என்றால், மேலோருக்கு என்று சில தகுதிகள் இருக்கின்றன, அவர்கள் மேலோராகத்தான் இருக்க வேண்டும். கீழோராக இருக்கிறவர்கள், அதாவது சூத்திரர்கள் போன்றவர்கள், தலித்துகள் போன்றவர்கள், ஏன் சூத்திரர்களாக தலித்துகளாக இருக்கிறார்கள் என்றால் அது அவர்களுடைய விதி, அவர்களுக்கு ஏற்பட்ட விதி. அந்த தர்ம வர்ணாசிரம கோட்பாட்டிலே அந்த மாதிரி ஒரு விதி இருக்கிறது. இது தர்மசாஸ்திரங்கள் காலத்தில் இருந்து ஏறக்குறைய கிமு மூன்று நான்காவது நூற்றாண்டிலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. முதலில் அதை மிக திறமையாக செய்தவர் மனு தர்ம சாஸ்திர ஆசிரியர். அதுதான் மனு மனு நீதி என்று சொல்கிறார், மனு தர்மம் என்று சொல்கிறார்கள். அந்த மனு தர்மத்தினுடைய கோட்பாட்டை மக்கள் மத்தியிலே பரப்ப வேண்டும். பரப்பினால் இந்த ஏற்றத்தாழ்வுகளை அப்படியே தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பதுதான். அதான் முதல்ல அவர்களுடைய நோக்கம் அப்படி இருந்ததா என்று சொல்ல முடியாது. ஆனால் போக போக பிராமணர்களோடு சேர்ந்த மற்ற பெரு நிலக்கிழார்கள், பிராமணர் அல்லாத நிலக்கிழார்கள், வெள்ளாளர்கள் போன்றவர்கள், அவர்கள் முக்கால் முக்கால் அதாவது இருபது விழுக்காடு பிராமண ஊர்கள் என்றால் எண்பது விழுக்காடு மற்ற ஊர்கள். அந்த ஊர்கள் அந்த ஊர்களில் இருந்த மக்கள் பிராமண கோட்பாட்டுக்கு உள்ளாகிறார்கள், பிராமண கோட்பாட்டினுடைய தாக்கத்துக்கு உள்ளாகிறார்கள். அப்பொழுது பிராமண கோட்பாடு, அதாவது இந்த வர்ண கோட்பாடு என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது ஏதோ ஒரு வகையிலே. சடங்குகள் செய்து இப்பொழுது எந்த வீட்டிலும் சடங்குகள் செய்வதற்கு இந்த பிராமண சடங்குகளை தவிர வேற சடங்குகள் செய்வதாக தெரியவில்லை. தலித்து மக்களை தவிர மற்ற எல்லாருமே பிராமண சடங்குகளை செய்கிறார்கள். இந்த இது வந்து இன்று நேற்று ஏற்பட்டதில்லை. ஏறக்குறைய கிபி ஆறாவது நூற்றாண்டில் தொடங்கி சோழர் காலத்திலே அது வலுவடைந்தது. ஆக இப்ப நாம் நினை நாம் யோசிக்க வேண்டியது, இந்த இது எல்லோரும் இந்த வர்ணாசிரம கோட்பாட்டுக்கு உள்ளாயிருக்கிறார்கள், சனாதன கோட்பாட்டுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அதனால் ஒரு சாரார் மட்டும்தான் சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறார்கள் என்றில்லை, இப்பொழுது எல்லா மக்களுமே தூக்கி பிடிக்கிறார்கள். அதனால் இவர்களை எப்படி திருத்துவது? ஒரு பெரியார் அல்ல, பல பெரியார்கள் வந்தாலும் கூட இதை திருத்த முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே இதை நீங்கள் எல்லோரும் யோசித்து பார்க்க வேண்டும் சொல்வதற்காகத்தான் இதை சொன்னேன். ஆக இந்த கல்வெட்டுக்கள் இந்த மாதிரி அரைகுறையான செய்திகள், சொல்லாத செய்திகள் நிறைய இருக்கின்றன. அது இருந்தாலும் கூட அதை நாம் வரலாற்றுக்கு பயன்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆக இந்த கல்வெட்டுக்களை பராமரிப்பதற்கும் அதை மேலும் மேலும் அதை ஆராய்ச்சி செய்வதற்கும் தமிழ்நாடு அரசு உதவ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது இந்த தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையிலே இந்த கல்வெட்டியலுக்கு அவ்வளவாக மரியாதை இல்லை என்று நான் கேள்விப்படுகிறேன். அவர்கள் தொல்லியலுக்கு, அதாவது ஆர்கியாலஜிக்கு, கீழடி போன்ற நிலை இடங்களை தோண்டுவதற்கு நிறைய பணம் செலவழிக்கிறார்கள். ஆனால் கல்வெட்டு ஆராய்ச்சிக்கு, கல்வெட்டுக்களை பாதுகாப்பதற்கு அவர்கள் அவ்வளவாக அக்கறை எடுத்துக் கொள்வதில்லை. அதை தேவையில்லை என்று கருதுவதாக தெரிகிறது. அதை அதாவது என்னுடைய புரிதல் தவறாக இருக்கலாம். இருந்தாலும் இதற்குரிய அதிகாரிகள், இதற்குரிய துறை தலைவர்கள் அதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
விளிம்பு நிலை மக்களுக்காக தொடர்ந்து செயலாற்றி வருகிறார். இந்திய சமூக நீதி இயக்கத்தின் தலைவர் காமராசர் கதிர் விருது பெற்ற பேராயர் Ezra Sarkunam அவர்கள் ஏற்புரையாற்றுவார்கள். அவருக்கு பதிலாக அவரது மகளான கதிரொளி மாணிக்கம் அவர்களை ஏற்புரையாற்றுவதற்காக அன்போடு அழைக்கிறோம்.
அன்பன் அருமையான அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களிடம் ஒவ்வொரு முறையும் நான் சந்திக்கும் போது சொல்லக்கூடிய ஒரு காரியம், ஆனால் நாங்கள் பெரியாரை நாங்கள் பார்த்ததில்லை, அம்பேத்கர் அவங்கள நாங்கள் பார்த்ததில்லை, காமராஜரை நாங்கள் பார்த்ததில்லை. ஆனால் அவங்களுடைய மொத்த உருவமாய் நீங்கள் அமர்ந்திருப்பதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். தந்தை பேராயர் Ezra Sarkunam அவர்கள் தமிழ்நாட்டிலும் வட இந்தியாவிலும் இருக்கும் ஆதிவாசி பிள்ளைகள், ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் ஆற்றிய இந்த தொண்டிற்காக நீங்கள் இந்த அருமையான காமராஜர் விருதை அவர்களுக்கு வழங்கியிருக்கிறீர்கள். அதற்காக நாங்கள் அனைவரும் மிகுந்த நன்றியுடையவர்களாக இருக்கிறோம். ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, ஓரங்கட்டப்பட்ட மக்களின் சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்காக அயராது உழைத்து கொண்டிருக்கிற எங்களுடைய அண்ணன் எழுச்சி தமிழர் ஐயா அவர்களுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக துணையாக இருந்து கொண்டிருக்கிறவர் நம்முடைய பேராயர் Ezra Sarkunam ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் உடைய ஒவ்வொரு பிறந்த நாளும் தவறாமல் வந்து கலந்து கொள்ளக்கூடியவர்கள், எங்களை உற்சாகப்படுத்தக்கூடியவர்கள். எழுச்சி தமிழர் ஐயா அவர்கள் எங்களுடைய ஒவ்வொருவருக்கும், அதுவும் குறிப்பாக சிறுபான்மை மக்களுக்கு எங்களுடைய குரலாக இருப்பதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். எங்களுடைய சிறுபான்மை மக்கள் குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்காக அதிகமாக போர்க்கொடி தூக்கக்கூடியவர்கள். எங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம்னா கூட முதல் குரல் ஐயாவிடத்திலிருந்து தான் வரும். அதற்காகவும் நான் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் ஐயா அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் ஒரு அபரிதமான வெற்றி பெறப்போகிறீர்கள். அது மட்டுமல்ல, இந்தியா கூட்டணி தலைமையை அமைக்க அந்த அரசியல் அமைப்பில் கண்டிப்பாக நம்மளுடைய அருமையான அண்ணன் அவர்கள் பங்கு கொள்வது மட்டுமல்ல, ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக உருவாகப் போகிறார்கள் என்பதில் எந்த ஒரு ஐயம் இல்லை. அதனால் அவங்க அனைத்து சிறுத்தைகளின் சார்பாகவும் எங்களுடைய இந்திய சுவிசேஷ திருச்சபையும் சமூக நீதி சார்பாகவும் உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஏற்புரையை ஏற்று எங்களுக்கு இந்த அருமையான அங்கீகாரத்தை கொடுத்த அருமையான அண்ணன் அவர்களுக்கும் அருமையான விடுதலை சிறுத்தை அமைப்பிற்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.
உலக அளவில் தொல்லியல் துறையில் பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்தவர், தொல்லியல் அறிஞர். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வரலாறு, கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் துறையில் சிறப்பான பங்காற்றிய செம்மொழி ஞாயிறு விருதை பெற்ற திரு subbarayalu அவர்களை ஏற்புரையாற்றுவதற்காக அன்போடு அழைக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்களுக்கும் அக்கட்சியின் முக்கிய செயற்குழு மற்றவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு பெரிய பெருமை என்று நான் நினைக்கிறேன். எதற்காக எதற்கு இதை இதை கொடுத்தார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். கடந்த ஐம்பது ஆண்டுகளாக வரலாற்றிலே சில வேலைகள் செய்ததனால அதை கொடுத்ததாக அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இது போன்ற வேலைகள் பல பேர் செய்திருக்கிறார்கள், அதிலே நானும் ஒருவன். ஆனால் முக்கியமாக தமிழ்நாட்டிலே பெரிய முக்கியமான இடத்தை வகிக்கக்கூடிய சோழர் வரலாற்றில் ஓரளவுக்கு ஆராய்ச்சி செய்து அதை சில கட்டுரை நூல்கள் வாயிலாக வெளியே சொல்லியிருக்கிறேன். ஒருவேளை அதை மனதிலே கொண்டு இதை செய்திருக்கலாம். இந்த தமிழ்நாட்டு வரலாற்றிலே இடைக்கால வரலாற்றிலே, அதாவது முற்கால அதற்கு முன்னால் இருக்கிற இருக்கக்கூடிய வரலாற்றை பற்றி ராஜ்கபூர் போன்றவர்கள் எழுதியிருக்கிறார்கள். சங்க இலக்கியம் மற்ற இலக்கியங்களை வைத்துக்கொண்டு இடைக்கால வரலாற்றில் பொறுத்தவரையில் இலக்கியங்களை விட கல்வெட்டுக்களை வைத்து கொண்டு தான் நாம் பெரும்பாலும் ஆராய்ச்சி செய்கிறோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த கல்வெட்டுக்கள் பெரும்பாலும் கோயில்களிலே இருக்கின்றன. ஆகவே அந்த கோயில்களுடைய கோயில்களை நிர் நிர்மாணித்து அந்த கோயில்களுடைய பராமரிப்புக்காக, அந்த கோயில் சடங்குகளை சரியாக செய்து வருவதற்காக பல பெருமக்கள் வசதி படைத்தவர்கள் கொடுத்த கொடைகளை கல் அந்த கல்வெட்டுக்களாக வெட்டி வைத்திருக்கிறார்கள். ஆகவே இது தனிப்பட்டவருடைய அவர்களுடைய அந்த கோயில்களிலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய பக்தி சார்பு பக்தியின் காரணமாக இந்த கல்வெட்டுக்களை வெட்டி வைத்திருக்கிறார்கள்.
ஆனால் நாம் அதை வரலாற்று ஆசிரியர்களாக நாம் அதை அந்த பக்தியின் க பக்தியோ பக்தியின் கண்ணோட்டத்திலோ அல்லது கோயில்களின் கண்ணோட்டத்திலோ பார்ப்பதில்லை. சமூக வரலாற்றுக்கு அந்த செய்திகள் எப்படி உதவி செய்கின்றன என்று தான் நாம் பார்க்கிறோம். இப்பொழுது நிறைய பேர் அடிக்கடி இப்போ நாம் பேசக்கூடியது இந்த சனாதனத்தை பற்றி. இந்த கருத்துக்களை இப்பொழுது நம்முடைய சமூகத்திலே ஆழமாக ஊறி போயிருக்கிறது. அதற்கு காரணமே நம்முடைய கோயில்கள் தான். இது பக்தி உள்ளவர்கள் கோயில்களுக்கு போகிறார்கள், அதை நான் குறை கூறவில்லை. அவருடைய மன சாந்திக்காக போகிறார்கள். ஆனால் அதே நேரத்திலே பல வகையான சமூக பிரச்சனைகளுக்கு ஒரு ஊற்றாக இந்த கோயில்கள் இருந்திருக்கின்றன, இருந்து வருகின்றன என்பதை பற்றி அவர்கள் கவலை கொள்வதில்லை. இப்பொழுது இருக்கக்கூடிய சமூக ஏற்றத்தாழ்வுகளுக்கு ஏதோ ஒரு வகையிலே இந்த கோயில்கள் துணை போயிருக்கின்றன. இப்பொழுது இந்த கல்வெட்டுக்களை பார்த்த பார்க்கும் பொழுது நம் தமிழ்நாட்டு வரலாற்றுக்கு அது மிகவும் பயன்பட்டாலும் அந்த கல்வெட்டுக்களிலே தமிழ் சமூகம் முழுவதும் காணப்படுவதில்லை. கல்வெட்டுக்களிலே வசதி படைத்தவர்களை பற்றித்தான் அதிகமாக செய்திகள் இருக்கின்றன. மற்றவர்கள், வசதி இல்லாதவர்கள், தொழில் செய்தவர்கள், கூலி வேலை செய்தவர்கள் போன்றவர்களை பற்றி அங்கே செய்திகள் இல்லை, பெரும்பாலும் இல்லை. அவர்களை, அதாவது இந்த சப்பால்டன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்களே, இப்பொழுது நாம் தலித் என்று சொல்லக்கூடியவர்களை பற்றியும் கூட இந்த செய்திகள் நமக்கு மிக மிக குறைவாக அரிதாக கிடைக்கின்றன. இப்பொழுது வரலாற்று ஆசிரியர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. வரலாறு என்றால் எல்லோருடைய வரலாறும் சேர்ந்த எல்லோரும் சேர்ந்ததுதான் வரலாறு. பெரியவர்கள், பெரிய இடத்திலே இருப்பவர்கள், ஆட்சியாளர்கள், அரசர்கள், இவர்களை பற்றி மட்டும் வரலாறு இல்லை. சாதாரண மக்கள் மக்களும் தான் சமூகத்திலே உறுப்பினர்கள். அதனால் எல்லோரை பற்றியும் அந்த வரலாறு இருக்க வேண்டும். ஆக இடைக்காலத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த வரலாற்று சான்றுகள், கல்வெட்டுக்கள், இலக்கியங்கள் அதிகமாக இல்லை. அப்படி அப்பொழுது அப்படி இருக்கும் பொழுது இந்த கல்வெட்டுக்களை வைத்துக்கொண்டு எப்படி ஒரு ந நடுநிலையான வரலாறு படைப்பது என்பதுதான் வரலாற்று ஆசிரியருடைய பெரிய பெரிய பிரச்சனை, பெரிய தலைவலி என்று சொல்ல வேண்டும். அந்த வகையிலே அதை பார்த்து வருகிறோம். நான் சில இரண்டு மூன்று ஆண்டுகளாக என்னுடைய பழைய நூலாக சு சுருக்கமாக முடித்து விடுகிறேன். ப சோழர் கால அரசியல் நிலவியல், பொலிட்டிக்கல் ஜாகிரபி, அதாவது சோழர் காலத்திலே இருந்த நாடுகள், ஆட்சி பிரிவுகள் என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய நாடுகள், அவற்றிலே அடங்கிய ஊர்களை பற்றி சோழ நாட்டிலே, அதாவது சோழ மண்டலம், இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த காவேரி டெல்டா பகுதியிலே பெரும்பாலும் அந்த சோழ மண்டலம் என்று செய் அடங்கியிருக்கிறது. அதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். அதை திருப்பி அதை திருப்பி மறுபடியும் அதை விரிவுபடுத்தி அதை வெளியிடலாம் என்று கருதி வருகிறேன். அதை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு அதை அந்த அந்த கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் இருக்கிறேன். ஏற்கனவே அது சொல்லியிருக்கிறேன், ஆனால் அதை அவ்வளவு தெளிவாக அப்பொழுது நான் உணரவில்லை. இன்றைக்கு அதை பார்க்கும் பொழுது ஒரு ஒரு கருத்து என்னவென்றால், இந்த சோழ மண்டலத்திலே ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி முந்நூறு ஊர்கள் பெயர்கள் கிடைக்கின்றன சோழர் கால கல்வெட்டுகளிலே. ரெண்டாயிரத்தி முந்நூறு ஊர்கள். இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ஊர்களிலே ஏறக்குறைய இருபது விழுக்காடு, ஐநூறு அளவுக்கு பிராமண ஊர்கள். இந்த பிராமண ஊர்கள், அது பிரம்மதேயங்கள் என்று சொல்லுவார்கள். பிராமணர்களுக்கு குடியிருப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட ஊர்கள். அது புதிதாக ஏற்படுத்தப்பட்ட பட்டவை அல்ல. ஏற்கனவே இருந்த ஊர்களை அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளிடமிருந்து ஏதோ ஒரு வகையிலே அந்த நிலத்தை அரசு கையகப்படுத்தி அதை புதிதாக வந்த, வெளியே இருந்து வந்த பிராமணர்களை குடியிருப்பு குடியிருத்துவதற்காக அவர்களை குடியேற்றி அவர்களுடைய வாழ்க்கை வசதிகளுக்காக அந்த நிலங்களை அரசர்கள் மாற்றி கொடுத்திருக்கிறார்கள். இது ஏறக்குறைய கிபி ஆறாவது நூற்றாண்டிலிருந்து தொடங்கி இருக்கிறது. ஏற்க அதற்கு முன்னாலும் சங்க இலக்கியத்திலும் சில பிரம்மதேயங்களை பற்றி குறிப்பு வருகிறது. ஆனால் ஆறாம் நூற்றாண்டிலிருந்து இது பெருகி வருகிறது. பெருகி வரி வர வர ஆறிலிருந்து பத்தாவது நூற்றாண்டுக்குள்ளே ஏறக்குறைய நானூறு ஊர்கள், பிராமண ஊர்கள் கிடைக்கின்றன. அதற்கு பின்னாலும் ஏற்படுகின்றன, அதிகமாக இல்லை. ஆனால் சில பெரிய பிரம்மதேயங்கள், ஒரு ஆயிரம் பிராமணர்கள், எழுநூறு பிராமணர்கள் இருக்கக்கூடிய ஊர்களையும் செய் ஏற்படுத்துகிறார்கள். இது ஏற்படுத்துவதை அது ஏற்படுத்துவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஏற்படுத்துவதனால சமூகத்திலே என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டன என்பதை நீங்கள் ஊன்றி பார்க்க வேண்டும். ஏற்கனவே விவசாயிகளுடைய நிலங்களை வாங்கி இந்த பிராமணர்களுக்கு கொடுக்கிறார்கள், அரசர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி கொடுக்கும் பொழுது இவர்கள் நில உடைமையாளர்களாக மாறிவிடுகிறார்கள். ஏற்கனவே இருந்த விவசாயிகள், அதாவது வேளாளர்கள் போன்ற நில உடைமையாளர்கள் இப்பொழுது இவர்களுக்கு குத்தகைதாரர்களாக மாறிவிடுகிறார்கள். அதாவது அவர்களை உழுகுடிகள் என்று சொல்லுவார்கள். இந்த வகையிலே ஒரு நில உடைமைகளிலே பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. இது வந்து பெரிய சமூகத்திலே பெரிய மாற்றங்களை போக போக ஏற்படுத்துகிறது. இதை ஏன் செய்தார்கள்? இது இங்கேதான் இந்த கரு இந்த கருத்து என்னவென்றால், பிராமணர்களை குடியேற்றியது எதற்காக, உள்நோக்கம் என்ன, அரசர்களுடைய உள்நோக்கம் என்ன? வெளியே இருந்து கொண்டு வந்தவர்களை இங்கே அழைத்து வந்து ஏற்கனவே இருந்த நிலங்களை வாங்கி இங்கே கொடுப்பதனுடைய உள்நோக்கம் என்ன? அங்குதான் இந்த சனாதனம் என்ற கருத்து வருகிறது. அதாவது இந்த வர்ணாசிரம கோட்பாடு என்று இருக்கிறது. வர்ணாசிரம கோட்பாடு இப்பொழுது எல்லோருக்கும் தெரியும், நான் அதை அதிகமாக சொல்லவில்லை. வர்ணாசிரமம் என்பது படிநிலை சமூகம். மேலே ஒரு படிநிலை, அதற்கீழே ஒரு படிநிலை என்று கடைசியாக இருப்பவர்கள் சூத்திரர்கள் என்று சொல்லுவார்கள். நான்கு வர்ணங்கள் முதல்ல சொன்னார்கள். ஆனால் போக போக நிறைய ஜாதிகளை இந்த வர்ணங்களுக்குள்ளே கொண்டு வந்து விடுகிறார்கள். வர்ண சங்கரம் சங்கிரமம் என்று சொல்லி, அதாவது வர்ணங்கள் கலந்து விடுகின்றன என்று சொல்லி நிறைய வெளியே இருந்து வந்தவர்கள், வெளியே இருக்கக்கூடிய மற்ற மக்களை இந்த வர்ண கோட்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து விடுவார்கள். அதுதான் வர்ணாசிரம கொள்கை என்பது. இந்த வர்ணாசிரம கொள்கை என்பது மேலோர் கீழோர் என்ற அடிப்படை இருக்கிறது. அது எப்படி அந்த அடிப்படை எப்படி ஏற்படுத்துகிறார்கள் என்றால், மேலோருக்கு என்று சில தகுதிகள் இருக்கின்றன, அவர்கள் மேலோராகத்தான் இருக்க வேண்டும். கீழோருக்கு இருக்கிற கீழோராக இருக்கிறவர்கள், அதாவது சூத்திரர்கள் போன்றவர்கள், தலித்துகள் போன்றவர்கள் ஏன் சூத்திரர்களாக தலித்துகளாக இருக்கிறார்கள் என்றால் அது அவர்களுடைய விதி, அவர்களுக்கு ஏற்பட்ட விதி. அந்த தர்ம வர்ணாசிரம கோட்பாட்டிலே அந்த மாதிரி ஒரு விதி இருக்கிறது. இது தர்மசாஸ்திரங்கள் காலத்தில் இருந்து ஏறக்குறைய கிமு மூன்று நான்காவது நூற்றாண்டிலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. முதல்ல அதை மிக திறமையாக செய்தவர் மனு தர்ம சாஸ்திர ஆசிரியர். அதுதான் மனு மனு நீதி என்று சொல்கிறார், மனு தர்மம் என்று சொல்கிறார்கள். அந்த மனு தர்மத்தினுடைய கோட்பாட்டை மக்கள் மத்தியிலே பரப்ப வேண்டும். பரப்பினால் இந்த ஏற்றத்தாழ்வுகளை அப்படியே தக்க வைத்துக் கொள்ளலாம்.
என்பதுதான். அதான் முதல்ல அவர்களுடைய நோக்கம் அப்படி இருந்ததா என்று சொல்ல முடியாது. ஆனால் போக போக பிராமணர்களோடு சேர்ந்த மற்ற பெரு நிலக்கிழார்கள், பிராமணர் அல்லாத நிலக்கிழார்கள், வெள்ளாளர்கள் போன்றவர்கள், அவர்கள் முக்கால் முக்கால் அதாவது இருபது விழுக்காடு பிராமண ஊர்கள் என்றால் எண்பது விழுக்காடு மற்ற ஊர்கள். அந்த ஊர்கள் அந்த ஊர்களில் இருந்த மக்கள் பிராமண கோட்பாட்டுக்கு உள்ளாகிறார்கள், பிராமண கோட்பாட்டினுடைய தாக்கத்துக்கு உள்ளாகிறார்கள். அப்பொழுது பிராமண கோட்பாடு, அதாவது இந்த வர்ண கோட்பாடு என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது ஏதோ ஒரு வகையிலே. சடங்குகள் செய்து இப்பொழுது எந்த வீட்டிலும் சடங்குகள் செய்வதற்கு இந்த பிராமண சடங்குகளை தவிர வேறு சடங்குகள் செய்வதாக தெரியவில்லை. தலித்து மக்களை தவிர மற்ற எல்லாருமே பிராமண சடங்குகளை செய்கிறார்கள். இந்த இது வந்து இன்று நேற்று ஏற்பட்டதில்லை. ஏறக்குறைய கிபி ஆறாவது நூற்றாண்டில் தொடங்கி சோழர் காலத்திலே அது வலுவடைந்தது. ஆக இப்போ நாம் நினை நாம் யோசிக்க வேண்டியது, இந்த இது எல்லோரும் இந்த வர்ணாசிரம கோட்பாட்டுக்கு உள்ளாக இருக்கிறார்கள், சனாதன கோட்பாட்டுக்கு உள்ளாக இருக்கிறார்கள். அதனால் ஒரு சாரார் மட்டும்தான் சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறார்கள் என்றில்லை, இப்பொழுது எல்லா மக்களுமே தூக்கி பிடிக்கிறார்கள். அதனால் இவர்களை எப்படி திருத்துவது? ஒரு பெரியார் அல்ல, பல பெரியார்கள் வந்தாலும் கூட இதை திருத்த முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே இதை நீங்கள் எல்லோரும் யோசித்து பார்க்க வேண்டும் சொல்வதற்காகத்தான் இதை சொன்னேன். ஆக இந்த கல்வெட்டுக்கள் இந்த மாதிரி அரைகுறையான செய்திகள், சொல்லாத செய்திகள் நிறைய இருக்கின்றன. அது இருந்தாலும் கூட அதை நாம் வரலாற்றுக்கு பயன்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆக இந்த கல்வெட்டுக்களை பராமரிப்பதற்கும் அதை மேலும் மேலும் அதை ஆராய்ச்சி செய்வதற்கும் தமிழ்நாடு அரசு உதவ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது இந்த தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையிலே இந்த கல்வெட்டியலுக்கு அவ்வளவாக மரியாதை இல்லை என்று நான் கேள்விப்படுகிறேன். அவர்கள் தொல்லியலுக்கு, அதாவது ஆர்கியாலஜிக்கு கீழடி போன்ற நிலை இடங்களை தோண்டுவதற்கு நிறைய பணம் செலவழிக்கிறார்கள். ஆனால் கல்வெட்டு ஆராய்ச்சிக்கு, கல்வெட்டுக்களை பாதுகாப்பதற்கு அவர்கள் அவ்வளவாக அக்கறை எடுத்துக் கொள்வதில்லை. அதை தேவையில்லை என்று கருதுவதாக தெரிகிறது. அதை அதாவது என்னுடைய புரிதல் தவறாக இருக்கலாம். இருந்தாலும் இதற்குரிய அதிகாரிகள், இதற்குரிய துறை தலைவர்கள் அதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த விழாவிலே என்னை பெருமைப்படுத்தியதற்கு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.